அனுமோகன் அப்படின்னு ஒரு ஆக்டருங்க. அவர் ஷூட்டிங்காக திருச்சியிலேருந்து ஒரு ஏழு மணிக்கு கிளம்பி போகிறாரு. அவர் தஞ்சாவூரில் போய் இறங்கி சாப்பிட்லான்னு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு பொறுமையாக கும்பகோணத்துக்கு போய் இறங்குறாரு. ஒரு ராத்திரி பத்து மணி இருக்குங்க. அங்கே போய் இறங்குனா இன்னும் வெளிச்சமாகவே இருக்குது. அந்த வெளிச்சமும் அனுமோகன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, வேற யாரோட கண்ணுக்குமே தெரியல. அதுதான் ஹைலைட்டு. அப்படியே மேலே பார்க்குறாரு, சூரியன் லெஃப்ட் கை எடுத்து டார்ச் அடிக்குது. அந்த ஒளி நேராக புதனுக்கு போகுது. புதன் என்ன பண்ணுது, அங்கே ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சு நேராக அந்த ஒளியை வியாழனுக்கு அனுப்புது. வியாழனும் அங்கே ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை வச்சு நேராக சனிக்கடிக்குது அந்த வெளிச்சத்தை. அந்த சனி இந்த சனியை நேராக வந்து அடிச்சிருச்சு வெளிச்சத்தோட.
ரீசன் என்ன தெரியுங்களா? சூரியன் இருக்கல்ல, அதனுடைய வெளிச்சம் பூமி என்ன ஆன்டி கிளாக் வாய்ஸ் சுத்திட்டு வந்தாலும் அதனுடைய ரேசஸ் வந்து உழுகுதல்ல. Any time even night also the rays விழுகிற இடம் தான் கும்பகோணம்.
இப்படி ஒரு அதிசயத்தை பார்த்த ஒரே ஒரு வானிலை விஞ்ஞானி அனுமோகன் சித்தர் மட்டும்தான். சரி, இப்படி ஒரு அதிசயத்தை இதுக்கு முன்னாடி வேற யாராவது பார்த்துருக்காங்களா அப்படின்னா ஆமாம், பார்த்துருக்காங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. அந்த சித்தரும் எப்போ பார்த்தான்னா இருபத்தி அஞ்சு இன்ட்டும் பத்து இன்ட்டும் முப்பது இன்ட்டும் நாற்பது, அதாவது ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்துருக்காருங்க. அப்படி அதை பார்த்த அந்த சித்தர் ஒரு எண்பது பக்கம் ஓலைச்சுவடி ஒன்று எழுதி வச்சிருக்காருங்க. அதில் எழுபத்தி நாலாவது பக்கத்தில் இந்த அதிசயத்தை அட்டகாசமாக எழுதி வச்சிருக்காரு. அதுல இருந்து ஒரு லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் வந்த ஒரு சித்தர் இந்த எண்பது பக்க ஓலைச்சுவடியை எடுத்து ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த சித்தர் எழுதி வச்ச இது எல்லாமே இன்னும் நம்ம காக்கணும் அப்படின்னுங்கிறதுக்காக இந்த இடத்துல நம்ம ஒரு சிட்டியை உருவாக்க போகிறோம். அந்த சிட்டி பேர் கும்பகோணம் அப்படிங்கிறத ஒரு நாற்பது பக்கம் ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுட்டு அவர் போயிட்டார். அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ரெண்டு பேர்த்தோட அந்த ஓலைச்சுவடியிலையும் ஃபஸ்ட்டு பேஜ் கிழிஞ்சு போனனால அவங்க பேர், அவங்க கிளாஸ், அவங்க ஸ்டாண்டர்டு, எந்த ஸ்கூலுங்கிறது இல்லாமல் போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒருத்தர் இந்த ஓலைச்சுவடிகள்லாம் படிக்கும்போது கும்பகோவனம் அப்படிங்கிறத ஸ்பீடாக படிக்கும்போது கும்பகோணம் அப்படின்னு படிச்சுட்டாரு. அங்கே தான் நவகிரகத்துக்கும் கோவில் எழுப்பி அங்கே ஒரு அதிசயத்தை செட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் கடைசியாக படித்தது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம அனுமோகன் தாங்க. இவர் அன்னைக்கு ஷூட்டிங் போனார்லங்க, அப்போது அங்கே இந்த எண்பது ப்ளஸ் அந்த நாற்பது பேஜ் உள்ள அந்த ஓலைச்சுவடி குப்பை மாதிரி இருந்திருக்கு. அதை அதையெல்லாம் எடுத்து படித்து பார்த்துட்டு நிமிர்ந்து பார்த்தா ராத்திரி பதினோரு மணிக்கு தக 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 தகன்னு சூரிய வெளிச்சங்க. இப்படி ஒரு அதிசயம் இந்த உலகத்தில் இருக்கு அப்படிங்கிறது இந்த அனுமோகனை தவிர வேற யாருக்கும் ஏன் தெரியுமா தெரியல. ஒன்னா நீங்கள் சித்தரோட பரம்பரையில் பிறந்திருக்கணும், இல்லைன்னா பொய் தான் சொல்லுவோம் அப்படிங்கிற பரம்பரையில் பிறந்திருக்கணும். அதாவது கடவுள்னு ஒன்று இருக்குது, அந்த கடவுள் படித்தது தான் இந்த நாலு வர்ணம் அப்படிங்கிறத சொல்கிற அந்த நூலில் ஒருத்தராக இவர் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச இவர் நூலாண்டியாக தான் இருக்கணும். ஏன்னா இவ்வளோ தீர்க்கமாக ஒரு மனுஷனால் பொய் சொல்ல முடியாது. அந்த அரை மணி நேரம் இன்டர்வியூவில் ஒரு மூணு நிமிஷம் மட்டும்தான் கும்பகோணத்தை பற்றி பேசினார். அது இல்லாமல் அவர் நிறையா பேசினார்ல, அதை பற்றி ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முதல் கேவலத்தை ஃபஸ்ட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கேவலத்துக்கு வரலான்னு முடிவு பண்ணேன். அடுத்தடுத்தது கேவலம்னு சொன்னால் நீங்களே ஒத்துக்க மாட்டீங்க, வேணா சொல்கிறேன் கேளுங்க. அரளி விதையை சாப்பிட்டா ஒருத்தர் செத்துருவான் அப்படின்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சான் பார்த்தீங்களா, அவன் தான் முதல் தியாகி. ஏன்பா அனுமோகா செத்தவன் தியாகியா, இல்லை இவன் அரளி விதையை சாப்பிட்டு தான் செத்து போனான்னு கண்டுபிடிச்சானே அவன் தியாகியா? ஏன்னா செத்தவன் தெரியாம கூட அந்த அரளி விதையை சாப்பிட்டு செத்து போயிருக்கலாம். செத்து போனவன் உன்ன மாதிரி முட்டாளா கூட இருக்கலாம், who knows. ஒருவேளை செத்தவன் ஆடு மாடா இருந்திருந்தானா கண்டிப்பாக அதை சாப்பிட்ருக்க மாட்டான். ஏன்னா ஆடு மாடுகள் விலங்குகளுக்கெல்லாம் நல்லா அறிவு இருக்கு அப்படின்னு நான் சொல்லிங்க, அனுமோகன் தான் சொன்னார். என்னைக்காச்சும் இந்த ஆடு மாடுகள்லாம் வேப்ப மரத்து மேலே ஏறி அந்த குச்சியை உடைச்சு பல்லு விளக்கியிருக்க? ஏன்னா ஆளும் வேலும் பல்லு குருதிங்கிறது ஆடு மாடுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு நான் சொன்னால் என்னையும் அனுமோகன்னு நினச்சிக்குவீங்க. ஏன்பா அனுமோகா, அவங்க அவங்களுக்கு எது எது பிடிக்குதோ அதை தான் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஆடு மாடுகளுக்கு அரளி செடி பிடிக்கல, அவ்வளோதான், விட்டுருங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன். நாங்கள்லாம் பீஃப் சாப்பிடுவோம், நீங்கள் சாப்பிடுவீங்களா? ஏன் பீஃப் சாப்பிட்டா என்ன ஆகும், செத்து போயிடுவோமா? இல்லை இல்லை. அப்புறம் ஏன் நீங்கள்லாம் சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இந்த சென்ஸ் புத்தருக்கு அப்புறம் நீங்கள் ஏன் சாப்பிட்றது இல்லைன்னு தான் கேட்டேனே ஒழிய புத்தருக்கு முன்னாடியே நீங்களாம் சாப்பிட்டதே இல்லைன்னுலாம் சொல்ல வரல. அப்போ சாப்பிட்டு இருந்த ஆளுங்க இப்போ ஏன் சாப்பிட்றது இல்லைன்னு மட்டும்தான் கேட்குறேன். அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது சாப்பிட்றீங்க, இன்னைக்கு பிடிக்கல அதனால சாப்பிடல. அதையெல்லாம் தாண்டி அதுக்குன்னு ஒரு அரசியலை வச்சுருக்கீங்க. இந்த அரசியல் பிடிச்சதுனால அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே. இதில் வேற ஆடு மாடு அரளிச்செடியை சாப்பிட்டா செத்து போயிடும், மனுஷன் மாட்டை சாப்பிட்டா மல்லாந்து போயிடுவான் அப்படின்லாம் எதுக்கு? இவ்வளவு அறிவியல் வளர்ச்சிக்கு அப்புறமும் இந்த அனுமோகன் மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி பொய்ய திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அனுமோகன் மணியாட்ட போகாம நடிக்க வந்திருக்காரு, அதுலேயும் சம்பாதிச்சுட்டு தான் இருக்காரு. ஒரு வேளை இவர் நடிக்கிறத நிறுத்திட்டு அடுத்த வேலை என்னன்னு பார்த்தா மணியாட்ட தான் போகணும். அந்த வேலை இவங்களுக்கு எப்பவுமே அவைலபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அனுமோகன் மட்டும் இல்லைங்க, அனுமோகன் மாதிரி இருக்கிற எல்லா ஆட்களும் இந்த பொய்யை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதில் உச்சபட்ச அபத்தமே விவசாயம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்றது. உடனே சங்கிகளும் தம்பிகளும் ஓடி வந்து விவசாயம் பண்ணாமல் நீ எப்படி திம்ப அப்படின்னு கேட்காதீங்க. விவசாயத்தை ஒரு தொழிலாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணமும். உடனே அதுக்கெல்லாம் ஒரு புனித வெங்காயத்தை கொடுக்காதீங்க. நீங்கள் புனித வெங்காயத்தை கொடுத்ததை அவன் ஃபாலோ பண்ணணுன்னா அவன் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். விவசாயம்தான் அப்படி முக்கியம் அப்படின்னா அனுமோகன் நடித்து சம்பாதிச்ச காசில் கொஞ்சம் இடம் வாங்கிட்டு விவசாயம் பண்ண போயிருக்கலாம்ல, ஏன் போல?
ஏன் விவசாயத்தை பற்றி தொண்டகிளிய பேசுகிற சீமானு என்னைக்காவது விவசாயம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? விவசாயம் முக்கியம் முக்கியம் முக்கியம்னு எவன்லாம் முக்கி முக்கி பேசுகிறானோ அவன் எல்லாமே விவசாயம் பண்ணாதவன் தான். உண்மையாகவே அந்த சேத்துல இறங்கி வேலை செய்கிறான்லங்க விவசாயி, அவனோட குரலை கேளுங்க. அவன் சொல்லுவான், நான் படுற கஷ்டம் என் புள்ள பற்றவே கூடாதுன்னு. அதனால இந்த விவசாயத்தை தூக்கி பிடிச்சி பேசிட்டு இருக்க இந்த சோக்கால் ஆட்கள், நீங்க எப்போ மண்ணில் இறங்கி விவசாயம் பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க. வாயில விவசாயம் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உதாரணத்துக்கு நம்ம சீமானே இருக்காரு, பணமும் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். அந்த பணம் சேத்துல கால் வச்சு உழைக்கிறவனுக்கு கிடைக்காது, செருப்பு வைக்கிற கம்பெனிக்கு கூட கிடைக்கும், விவசாயிக்கு கிடைக்காது. அதனால விவசாயத்தை தொழிலாக மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா வாங்கப்பா ஐடி கம்பெனியில் ஜாயின் பண்ணுங்க. ஐடி கம்பெனி மட்டும் இல்லை, இன்னும் புது புது இண்டஸ்ட்ரீஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதுல எல்லாம் ஜாயின் பண்ணால் மரியாதையும் சேர்த்து கிடைக்கும். உடனே சோத்துக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறீங்களா? சோறு உனக்கு வேணா இறங்கி விவசாயம் பண்ணுங்க போங்கப்பா. என்னமோ பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் வச்சிருக்க உலக நாடுகளில் விவசாயம் பண்ணாத மாதிரியும் இவங்க மட்டும்தான் விவசாயம் பண்ணுற மாதிரியும் பேசுவீங்க. இங்கே விவசாயம் உட்பட எல்லா தொழில்களும் ஒரு சாதிய கரையோடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்னைக்கு உணர போகிறோங்கிறது எனக்கு தெரில. எதுலேயுமே புனிதமெல்லாம் கிடையாதுங்க. அதுலேருந்து எனக்கு பணம் கிடைக்குதுன்னா அந்த வேலையை நான் பார்ப்பேன், இல்லைன்னா அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். அதை விட்டுட்டு கும்பகோணத்தில் நைட்டு நேரத்தில் கூட சூரிய வெளிச்சம் வரும், அரளி விதையை முதல் முதலாக சாப்பிட்ட வந்தா தியாகி அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த விஞ்ஞானத்தை நம்ம பார்த்ததில் உச்சபட்ச வளர்ச்சி அப்படிங்கிறது ஆண்ட்ராய்டு மொபைல். இதை கேவலமாக பேசாத ஒரு ஆள் கூட கிடையாது இந்தியாவில். இது வெறும் ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இல்லைங்க, இது என்னோட அறிவு, பாதுகாப்பு, சுயமரியாதை. அந்த காலத்தில் கிராமத்துல இருந்த கொஞ்சம் பணக்காரங்கெல்லாம் டெலிஃபோன் வச்சுருந்தாங்க. அவங்க யாருமே செல்ஃபோன் வாங்கவே இல்லை. ஏன் தெரியுமா? அதாவது அவர் அப்படியே உட்காந்துட்டு வேலை பார்க்குற வேலை பண்ணுறவங்களையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வீட்டுக்கு ஒரு கால் வரும். அங்கே வேலை பார்க்குறவங்களோட யாராவதுமா இருக்கும். உடனே இவர் கெத்தா, டே உனக்கு கால் வருதுடா வந்து பேசுடா அப்படின்னு சொல்லுவார். எதை காதில் வைக்கணும் எதை வாயில் வைக்கணும்லாம் தெரியுமா உனக்கு அப்படின்னு நக்கலாக கேட்ட காலமும் இருக்குது. ஆனால் செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் அது இன்னும் எளிமையாக எல்லாத்துக்கிட்டையும் போய் சேர ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்கனால தாங்க முடியல, இவனெல்லாம் செல்ஃபோன் வச்சிருக்கானே அப்படிங்கிற வைத்தறிச்சல் இருந்துச்சு. அதே வைத்தறி அதே வைத்தறிச்சலோட தான் அனுமோகனும் சொல்கிறான், இந்த செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் இந்த உலகமே கெட்டு குட்டிச்சவராயிடுச்சுன்னு. ராத்திரியெல்லாம் பெட்ஷீட்டை போத்தி பசங்க மொபைலை தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. ஏன்பா மோகா, நீங்கள் அந்த பேசினதை நான் கேட்டேன் பார்த்தீங்களா, அது மொபைலில் தான் கேட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அதுவும் மொபைலில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை நீங்கள் ஹால்லேயே உட்காந்து கேட்கலாம், முடிஞ்சால் குடும்பத்தோடு உட்காந்து கேளுங்க. கடைசி பதிலையும் கொடுத்துட்றேன். ஏன்பா மோகா, நீங்கள் சொன்ன சூரியன், புதன், வியாழன், நவகிரகம் இது எல்லாமே இந்தி நவகிரகம் கூட இந்தியாவுக்கு, மிச்சம் எல்லாமே பொது, இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, இந்த உலகத்துக்கே பொதுவானது. அவன் அவன் அவனுக்கு பிடிச்ச பேர்ல அவன் பாஷையில அவன் வச்சுட்டு இருப்பான். ஆனா இந்தியாவில் மட்டும்தான் இந்த ஒன்பதை சுத்தினா நல்லது நடக்கும்னு தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களையும் சுத்த விட்டுட்டு இருக்கீங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களும் சுத்தினா அந்த மூணு சதவீத மக்களுக்கு நல்லது நடந்துட்டே இருக்கு. இந்த மக்கள் சுத்துறதை நிப்பாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூணு சதவீத மக்களை சனி கூட திரும்பி பார்க்காம போயிடும். இந்த சுத்துற மக்களை நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் புத்தர், அம்பேத்கர், பெரியார்னு எல்லாரும் வந்தாங்க. இப்போ கூட இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியம் கிடையாது. இருந்தாலும் இதை பார்த்து ஏதோ ரெண்டு பேர் சுத்துறதை நிறுத்தினாங்கன்னா எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் உங்கள் குரூப்புக்கு அதில் பெரிய வருத்தம் இருக்குங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மூணு சதவீத மக்கள் தான் இன்னும் மோடி ஆட்சியே வரணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க. இந்த தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களும் அங்கே சுத்துறதை நிறுத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் நாலு நம்ம ஆட்சி வந்துடும். நம்ம ஆட்சி வந்துருச்சுன்னா நம்ம எதுக்குங்க கண்டதையும் சுற்றிட்டு இருக்க போகிறோம்? நம்ம நேராக போகலாம். நேர் வழியில் நேர்மையாக எல்லோருக்கும் நன்மையாக செல்வோம். எல்லோரும் கொண்டாடுவோம் சமய சார்பற்ற மனிதனாய், முக்கியமாக சாதியற்ற மனிதனாய். அப்புறம் அனுமோகா கிளம்பட்டா, டேக் கேர். அனுமோகன் இப்படியே பேசிகிட்டு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம டெய்லியும் பேசுவோம். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.